வணக்கம் மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமா? மக்களே, ஆங்கிலத்தில் பிளட்பிரஷர் வேறு, தமிழில் இரத்த கொதிப்பு வேறு. இரத்த கொதிப்புக்கு பாட்டி வைத்தியத்தில் இயற்கையான முறைகள் நிறைய இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? சொல்கிறேன், கேட்குறீங்களா? மக்களே, சில நேரங்களில் நம்ம ரத்தம் கொதிக்குது அப்படின்னு சொல்லுவோம். அது எதனால் தெரியுமா? முக்கியமாக உடல் சூடு. உடல் சூடு அதிகமானாலே மன அழுத்தம், தூக்கமின்மை, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும். உடல் சூடுனா என்ன தெரியுமா? சூடுனா பித்தம். பித்த அதிகரிப்பு தான் இதற்கு முக்கிய காரணம். இரத்தம் கொதிக்கும்போது, அதாவது பித்தம் அதிகரித்தா முகம் சிவப்பாகும், கோபம் வரும், தலை சுற்றல் வரும், வாயில் புண்ணு வரும், தூக்கமே வராது. சில நேரங்களில் மூக்கில் இரத்த கசிவு கூட வரும். இதையெல்லாம் குளிர்விக்க பாட்டி வைத்தியத்தில் நிறைய இருக்குது. சொல்கிறேன், கேட்குறீங்களா? காலையில் வெறும் வயிற்றில் ஒரு ரெண்டு மூணு நெல்லிக்காயை எடுத்து மிக்சியில் அரைச்சி ஒரு கப் தண்ணியில் கலந்து அதில் கொஞ்சம் தேனை கலந்து டெய்லி குடிச்சிக்கிட்டே வாங்க. நெல்லிக்காய் உடலை நல்லா சுத்திகரிப்பு பண்ணி நல்லா வச்சுக்கிறோம் உடம்ப. உடலும் உஷ்ணத்தை குறைக்கும். அடுத்து வெந்தயத்தை இரவில் ஊற வச்சு காலையில் மென்று சாப்பிட்டு அந்த தண்ணீரை குடிங்க. அதுவும் உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். மோர் இந்த மாதிரி ஐட்டங்களை எல்லாம் நல்லா நிறைய எடுத்துக்கோங்க. தண்ணீர் மூணு லிட்டருக்கு மேலேயே அதிகமாக குடிங்க. இதெல்லாம் ஒரு இயற்கையான ஒரு வழிமுறைகள் தான். இது மருந்தே அல்ல. இதெல்லாம் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு பார்க்குறீங்களா? பழங்களில் தர்பூசணி, முலாம்பழம், நெல்லிக்காய், வெள்ளரிக்காய் இதையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுத்து சூட்டை தணிக்கும்.
இதோட காரசாரமான உணவுகள், மாமிச உணவுகள், காப்பி டீ அதிகம் குடிக்காமல் நிதானமாக வச்சுக்கிட்டோம்னா உடம்பு இயற்கையிலேயே சூட்டை தணிச்சு நல்லா வந்துடும். செஞ்சு பார்க்குறீங்களா? மக்களே, நம்ம உடம்பு கோவில் மாதிரி. நம்ம உடம்பை நாம் தான் பேணி காக்கணும். நெல்லிக்காய் சாறு, அதிகமாக தண்ணி குடிக்கிறது, மோர் குடிக்கிறது, இதையெல்லாம் அன்றாடம் பழக்கப்படுத்திக்கிட்டோம்னா உடல் சூடு குறைஞ்சு சமநிலைக்கு ஆகி உடம்பு நல்லா வந்துடும். மக்களே, இது அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் உள்ள பாட்டி வைத்தியம். இதெல்லாம் மருந்து இல்லை, சர்வசாதாரணமாக டெய்லி சாப்பிட்ற உணவு தான். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நாளைக்கு சந்திப்போம். டாட்டா.